மூவிஸ் பார்த்தீங்கன்னா நான் பண்ணது வந்து ஹீரோயினாக தான் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒன்று வந்து கொஞ்சம் ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்கு, ஒன்று வந்து டோட்டல் வந்து மாடர்ன், அண்ட் இன்னொன்று வந்து மகாலட்சுமியா பண்ணியிருக்கேன். அண்ட் நான் பண்ண ஆக்ஷன் சீரீஸ்லேயே நான் வந்து எமர்ஜென்சி ஆக்ஷன் ஆக்ஷன் சீரீஸ் பண்ணேன். அண்ட் ஹிந்தி அண்ட் தமிழில் வந்தது. ஸோ அதில் வந்து ரெண்டு டூவல் ரோல் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து டோட்டல் வந்து ஒரு டான் மாதிரி, ஸோ வந்து அது ரொம்ப கிளாமரஸாக நல்லா இருக்கும். இது ரெண்டாவது வந்து கும்பகோணத்துலேருந்து வந்து ஒரு வர ஒரு பொண்ணு, ஸோ அது ரொம்ப செட்டில்டாக ரொம்ப வந்து ஒரு குழந்தைத்தனமா அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எனக்கு வந்து எப்படின்னா இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிற கேரக்டர்ஸ் அண்ட் என்ன நிறையா வந்து இன்ஸ்டா ஃபோட்டோஷூட் எல்லாமே வந்து என்னோட ஆட்ஸ்லேருந்து எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பட்டுசாரி ஆடும் பண்ணியிருக்கேன். பட் நான் கொஞ்சம் கிளாமரஸாக பண்ணுறது வந்து நிறைய லைக்ஸ் வருது என்னோட ஃபோட்டோஸ்க்கெல்லாம், அது என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ என்னோட வர கேரக்டர்ஸும் நெகட்டிவாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் பாசிட்டிவாக ப்ரொட்டகோனிஸ்டாக இருந்தாலும் அன்டகோனிஸ்டாக இருந்தாலும் எனக்கு அதில் வந்து ரொம்ப பீப்புள் அதை பார்க்கும்போது அது நல்ல ரீச் ஆகும். அண்ட் நல்ல டைரக்டர்ஸோட நம்ம என்ன கேரக்டர் பண்ணாலும் அது நல்ல ரீச் ஆகும். அண்ட் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் வந்து நான் கண்டிப்பா I want to be an ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லும்போது நான் not only I don't want to stick to glamour at all. Glamour வந்து என்ன கேட்குறாங்க, பட் நான் வந்து டி கிளாமர் ரோல்ஸும் I am ready. So நம்ம வந்து கிளாமர் கேரக்டராக இருந்தாலும் சரி, இல்லை கிளாமரே இல்லாமல் இருந்தாலும் சரி, எனக்கு அதுல இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். எனக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்றதுக்கு நல்ல ரூம் இருக்கணும். ஸோ எனக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ். இப்போ நான் என்ன ஒரு தேட்டரில் என்னை பார்க்கும்போது, ஸ்க்ரீனில் என்னை பார்க்கும்போது, வாவ் இவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இவங்க டெலிவர் பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லணும். Because by God's grace அந்த ஆக்ஷன் சீரீஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு பெர்ஃபார்மன்ஸ்க்கு நிறையா வந்து ஈவன் அதில் நான் ஃபைட் கூட பண்ணியிருப்பேன். ஸோ வந்து எனக்கு நிறையா வந்து ரூம் இருந்தது. அந்த மாதிரி இது மகாலட்சுமியா அந்த சர்வ கிரகங்கள் படத்துல பண்ணேன். ஸோ அது வந்து டோட்டல் வந்து மகாலட்சுமினா உங்களுக்கே தெரியும், காடஸஸா. ஸோ அதுல வந்து செந்தமிழ பேசி ஒரு எனக்கு எல்லாமே டிஃப்ரெண்டா வந்திருக்கு. அண்ட் நான் வந்து ஒரு I don't want to typecast myself. Just வந்து கிளாமர் தான், இல்லை சாதனானா ஜஸ்ட் வந்து ஒன்லி ஹோம்லி தான் அவங்க, அந்த மாதிரி இல்லை, ஒன்லி வில்லேஜ் தான், இல்லை ஒன்லி வந்து அவங்க சிட்டிலேருந்து வந்தது தான், அந்த மாதிரி இல்லை. லைக் கமல் சார் மாதிரி சாதனானா எல்லா கேரக்டரும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லணும். அதுதான் எனக்கு ஆசை.
இதுக்கு முன்னே என்னென்ன படங்கள் பண்ணீங்க? ஃப்யூச்சரில் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்கா? அதை
நான் பண்ண படம் வந்து ஃபர்ஸ்ட் கன்னடால ஒரு மூவி பண்ணேன். அண்ட் வந்து தமிழ்ல சர்வகிரகங்கள்னு ஒரு மூவி பண்ணி பண்ணியாச்சு, அதுவும் ரிலீஸ் ஆயிடுச்சு. தென் ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு வந்து தெலுங்கு அண்ட் தமிழுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட், அது almost it's going to get over. And இப்போ வந்து ஒரு தமிழ் மூவி அண்ட் ஒரு தெலுங்கு மூவி சைன் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து என்னோட பைப் லைன்ல இருக்கு. ஆமா, ஆக்ஷன் வந்து not only நான் மூவிஸ்க்கு வரதுக்கு முன்னாடியே இல்லை, ஸ்விம்மிங், ஆக்ஷன் இதெல்லாம் எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து நான் கிக் பாக்ஸிங் மார்ஷியல் ஆர்ட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை கிக் பாக்ஸிங் அந்த இதில் வரல, because அதில் வந்து வந்தது வந்து இந்த ஃபிலிம் வந்து மிக்சட் மார்ஷியல் ஆர்ட் மாதிரி மிக்சட் ஃபைட் தான். But basically I have done my kick boxing. And எனக்கு கிளாசிக்கல் டான்ஸ் எங்கள் மம்மி கிட்ட நான் த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்லேருந்தே நல்லா லேர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு பக்கா கிளாசிக்கல் டான்ஸ் தெரியும். அண்ட் அந்த மூவி மிக்சட் இந்த ஃபியூஷன் வந்து சிவசங்கர் மாஸ்டர் கிட்ட பண்ணேன். அப்புறம் பிரேக் ஒரு மாஸ்டர் கிட்ட பண்ணேன். ஸோ பேசிக்கலி எனக்கு and I know rifle shooting, horse riding, then almost எல்லாமே எனக்கு தெரியும். எனக்கு தெரியாததுன்னா குக்கிங், டிரைவிங் அவ்வளோ கிடையாது. நான் கொஞ்சம் வீக் அண்ட் குக்கிங்ல கொஞ்சம் வீக், மற்றதுலலாம் நான் ரொம்ப ஸ்ட்ராங். அண்ட் உல்லா ஹூப்புன்னு சொல்லி ரெண்டு ரிங் வச்சு இப்போ அதுலயே நான் டூ த்ரீ ரிங்ஸ் எல்லாம் வச்சு பண்றேன். ஸோ ஜிம்னாஸ்டிக்கும் ஐ ஐ do well.
Dance program ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, டான்ஸ் நான் சின்ன வயசுல பரதநாட்டியம் நான் நிறையா பண்ணியிருக்கேன் when I was small. இப்போ வந்து நான் டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு போயிட்டு இந்த ரியாலிட்டி ஷோ அதில் வந்து எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ மூவிஸில் வந்து கண்டிப்பாக எனக்கு டான்ஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ கண்டிப்பாக எனக்கு நல்ல டான்ஸோட எனக்கு ஒரு கேரக்டர் வந்தால் I'll be ever ready to do.
குழந்தை பருவத்தில் பரதநாட்டியம் எத்தனை ப்ரோக்ராம் பண்ணியிருப்பீங்க?
அது தனியாக தேர்ட்டி ஃபார்ட்டி பண்ணியிருப்பேனே. இப்போ த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்லேருந்து நான் படித்த ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ்க்குள்ளே எனக்கு அரங்கேற்றம் பண்ணிட்டாங்க. ஸோ நான் நிறையா டான்ஸ், கிளாசிக்கல் பரதநாட்டியம் அண்ட் கதக் எனக்கு நல்லா தெரியும்.
எந்த மாதிரி நீங்கள் ஆர்டிஸ்டாக வரணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆ நான் சொன்ன மாதிரி கமல் சார் மாதிரி ஒரு வெர்சடைல். எப்படி
லேடியில் லேடிஸில்
லேடிஸ்லன்னு சொன்னா லேடிஸ் ஓகே, எனக்கு வந்து வர்சடைலா பண்ணணும்னு ஆசை. லேடிஸ் வந்து பர்டிகுலரா இவங்க மாதிரி அப்படின்னு நான் யாரையுமே டைப் கேஸ்ட் பண்ணல. பட் எனக்கு வந்து சமந்தாவோட ட்ரெஸ்ஸிங், சமந்தாவோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் தமன்னாவோட டான்ஸ் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க எல்லாரும் எனக்கு பிடிக்கும். பட் நான் வந்து ஒரு எப்படி ஒரு ஆக்டர்னா ஒரு ஓகே இவங்க வந்து கமல் சார் மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க, அது ஒரு மைண்ட் செட்ல எனக்கு உட்காந்துருது.
சகலகலாவல்லியா வரணும்னு ஆசை.
எஸ், சகலகலா வல்லி எப்படி வேணா சொல்லலாம்.
இந்த ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட் சொல்லுங்கள். ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன இருக்குது?
ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் வந்து ஒரு தமிழ் மூவியை ஒன்று சைன் பண்ணியிருக்கேன். டூக்கு டூ தமிழ் மூவிஸ் சைன் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து அவங்க அஃபிஷியலாக வெளியில சொல்லும்போது தான் நான் அந்த நேம் அதெல்லாம் சொன்னோம். பட் I am committed, பக்கா என்னோட ஷூட்டிங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் தெலுங்குல ஒன்று பண்ணுறேன். அண்ட் வந்து ஃபோர்த்து ப்ராடக்ட்டுக்கு வந்து நான் பிராண்ட் அம்பாசிடராக இருக்கேன் சாரி கம்பெனிஸ்க்கு. அண்ட் நான் வந்து இதுக்கு முன்னாடி பாலி, இந்தோனேஷியா பாலி பாண்டவா, அதில் வந்து நான் இன்டர்நேஷ்னல் என்னோட ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் சனாயிலாண்ட் கூட்டா அங்கேயும் பண்ணியிருக்கேன். பேங்காக்ல என்னோட ஆட்ஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஹாரி அமர்நானி கலெக்ஷன்ஸ்க்காக நான் வந்து துபாயிலையும் ஆடும் பண்ணியிருக்கேன். துபாயில வந்து நான் குளோபல் லீடர் அவார்டு வாங்கினேன். எனக்கு அது ரொம்ப ஹாப்பி. என்னோட ஃபர்ஸ்ட் பாலி வந்து என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஆட்ஸ் அண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் அவார்டு இன்டர்நேஷ்னல் அவார்டு வந்து குளோபல் லீடர் அவார்டு துபாயில.
போயிட்டு வந்திருக்கீங்க.
நான் போனது பேங்காக் போயிருக்கேன், பாலி போயிருக்கேன், then Singapore, Malaysia, Hong Kong, Sri Lanka, then almost யூரோப்ல பிரான்ஸ், எல்லாருமும் நான் டிராவல் பண்ணியிருக்கேன்.
இதில் எந்த நாடு உங்களுக்கு பிடித்த நாடு?
நம்ம இந்தியா அண்ட் நம்ம சென்னை, நம்ம தமிழ்நாடு, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கெல்லாம் போகலாம், பார்க்கலாம். பட் நம்மளோட கண்ட்ரி தான் பிடிக்கும். இப்போ வந்து மற்றவங்க நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இது கிளீனா இருக்கு, அது இருக்குன்னு. பட் ஆனா நம்ம இந்தியா மாதிரி ஒரு ஃப்ரீடம் உண்டா? என்னதான் இருந்தாலும் east or west, my India is the best.
சொந்த ஊர் எது?
எங்க டாடி, நான் என்னோட டாடி வந்து பிறந்ததெல்லாம் கோயம்புத்தூர்.
எது வரைக்கும் படிச்சீங்க?
அப்படி சொல்லணும்னா வந்து என்னோட கிரேட் கிராண்ட் ஃபாதர் அவர் வந்து we are Krishna Iyer justice. எங்க கிராண்ட் ஃபாதரும் ராமசுவாமி ஐயர், அவங்களும் advocate. My daddy is advocate and he was a public prosecutor. அவர் வந்து பிறந்ததெல்லாம் வந்து கோயம்புத்தூர். பட் அவர் ப்ராக்டிஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி இங்க சென்னை விவேகானந்தா அங்கதான் படிச்சு எங்க டேடி ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் எங்க மம்மி வந்து மும்பை. ஸோ என்னோட ஸ்டடீஸ் எல்லாம் வந்து மும்பை. எங்க மம்மி பிறந்து வளர்ந்தது எல்லாமே மும்பை. ஸோ நான் வந்து என்னோட ஸ்கூலிங் எல்லாம் மும்பையில் பண்ணேன். அண்ட் சென்னையில வந்து என்னோட மாஸ்டர்ஸ் டிகிரி எல்லாம் சென்னையில பண்ணேன். ஸோ நான் மும்பை கோயம்புத்தூர், மும்பை சென்னை மிக்ஸ். கோயம்புத்தூர் வந்து என் டேடி பிறந்தது.
So much. மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.